Gudiyatham Katpadi சாலையில் உள்ள கிறிஸ்துமஸ் திருவிழா முன்னிட்டு ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நாடு முழுவதும் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஆர் எஸ் சாலையில் உள்ள ஆர் சி ஆலயத்தில் சிறப்பு ஆராதனை ஜெப கூட்டம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக இயேசு அவரின் பிறப்பை வலியுறுத்தும் வகையில் சிறப்பு சொற்பொழிவு நடைபெற்றது. பின்னர் அதிரா குழுமத்தின் சார்பில் அதன் நிறுவனர் தினகரன் தலைமையில் ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதில் கிறிஸ்துவ மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சென்று ஆமா அவர்களுக்கு வழங்க நீங்கள் உதவி புரியுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க போயிடுங்க. அருட்தந்தை அவர்கள் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அதிரா குரூப் மற்றும் ரோட்டரி கிளப் அனைவருக்கும் எங்களின் இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும். அவர் வீல் சேரோடு முன்னாடி வச்சாங்க. ஹரிகிருஷ்ணன் இல்லை.
இதயத்திலே துடி துடிப்பை வைத்தவர் யாரு சொல்லு?